தூத்துக்குடி அனல்மின் நிலையத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்ந்தபோது இருபத்தைந்து ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு தூத்துக்குடி அனல்மின் நிலைய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் வைத்து வெள்ளி விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் தூத்துக்குடி அனல்மின் நிலையம் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மின் வாரியத்தில் பணிபுரியும் ஊழியர்கள், செயற்பொறியாளர்கள், அதிகாரிகள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தங்களது பணி அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். தங்களது தொடர் உழைப்பு காரணமாக தமிழக மின்சார வாரியத்தை உயர்த்த பாடுபடுவதாக உறுதியேற்றனர். இந்த விழாவில் தூத்துக்குடி அனல் மின் நிலைய தலைமை பொறியாளர் பொறுப்பு ஜஸ்டின் ஜெகதீப் குமார் கலந்து கொண்டு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு நினைவு பரிசு வழங்கியதுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
Okay okay fine ஃபைனாக இருந்தா சரி இங்கே பாருங்க. Sir sir one more one more one more.